சீர்மிகு குடும்பங்கள் கடவுளாகி ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார் அவர் மாவீரர் மீட்பு அளிப்பவர் களி கூறுவார் அன்பினால் உனக்கு புத்துயிர் அளிப்பார் உன்னை குறித்து மகிழ்ந்து ஆடி பாடுவார் செப்பனியா மூன்று இறை வார்த்தை பதினேழு சமுதாய வாழ்வின் அடித்தளம் உணவு உணவு என்ற மனிதனின் அடிப்படை தேவையில் இருந்துதான் எல்லா கலாச்சாரங்களும் நாகரிகங்களும் வளர்ந்திருக்கின்றன உணவை அடித்தளமாக கொண்டுதான் உறவுகளும் குடும்பங்களும் இனங்களும் மொழிகளும் ஏன் சமயங்களும் உருவாகியுள்ளன தமிழகத்தை பொறுத்தவரையில் உணவு தலை சிறந்த வாழ்வு அடையாளமாக எல்லா துறைகளிலும் நின்று நிலவுகின்றது பசித்தவருக்கு உணவு தரும் காரோனியம் தமிழக மக்களின் இரத்தத்தில் ஊன்றிய ஆன்மீக உணர்வு வயிற்றுக்கு சோரிட வேண்டும் இங்கு வாழும் மனிதர்கெல்லாம் என்ற எண்ணத்தையே சமுதாயத்தின் ஆதார கொள்கையாக கண்டான் தமிழன் தனியொருவனுக்கு உணவில்லையே ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று பாரதி முழங்கியது சமுதாயத்தின் உணர்வை பிரதிபலிக்கின்றது ஒருவன் நல்லவனா என்பதை கணிக்கும் அளவுக்குள் அவன் எந்த அளவு விருந்தோம்பல் செய்பவனாக இருக்கிறான் என்பதே உணவு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே பசித்தவனுக்கு இறைவன் உணவு வடிவில் வருகின்றார் என்பது போன்ற கூற்றுக்கள் பல மனிதரின் சாதாரண வாழ்வின் மொழிகளாக இருக்கின்றன கலாச்சார வாழ்வில் உணவு முக்கிய அடையாளம் ஆகின்றது வீட்டிற்கு வருபவர்களுக்கு உணவு வழங்க வேண்டும் என்பது மிகச்சிறந்த சிறந்த பண்பாடாக கருதப்பட்டது விருந்தோம்பல் என்ற விழுமியம் இல்லற வாழ்க்கையின் தலை சிறந்த கடமையாக கருதப்படுகிறது சமய வாழ்விலும் உணவு தலை சிறந்த சமய அடையாளமாகிறது உணவு படைத்து வழிபடுதல் தமிழரின் தலை சிறந்த பண்பு வழிபாட்டு அடையாளங்களில் மலரோடு இணைந்து நிற்கும் பிரியமானவர்களே நம் வாழ்க்கையின் மையத்தில் ஆண்டவரை நாம் வைக்க வேண்டும் அப்போது அவருடைய அளவற்ற ஆசிர்வாதங்களை நாம் காண முடியும் நம்மில் அநேக குடும்பம் பிள்ளைகள் வேலை தொழில் படிப்பு நண்பர்கள் கடைசியில்தான் ஆண்டவர் என தங்கள் வாழ்வில் ஏதோ ஒரு இடத்தை ஆண்டவருக்கு ஒதுக்கி விடுகிறோம் நம்மை உருவாக்கின சர்வ வல்லவருக்கு ஒரு மூலையை அல்ல நம் வாழ்வின் மையத்தில் அவரை வைக்க வேண்டும் அப்போதுதான் அளவு கடந்த ஆசிர்வாதங்களை அவரிடமிருந்து பெற முடியும் நம் குடும்பத்தில் ஜப வாழ்க்கையை கட்டி ஆண்டவர் நிச்சயம் நாம் வேண்டிக்கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மேலாகவும் மிகவும் அதிகமாய் நம்மை ஆசிர்வதிப்பார் எனவே நாம் தனிப்பட்ட வாழ்வில் குடும்பத்தில் தொழிலில் படிப்பு வேலை எல்லாவற்றிலும் கிறிஸ்துவுக்கு மைய இடத்தை கொடுப்போம் ஆச்சரியமான ஆசிர்வாதங்களை நிச்சயம் பெறுவோம் நாம் தூங்கச் செல்லும் முன் இந்த நல்ல நாளை நமக்கு தந்து பல அருட்கொடைகளை வழங்கிய இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம் இன்று நாம் செய்ய தவறிய நம் கடமைகளை இறைவனிடம் சொல்லி மன்னிப்பு வேண்டுவோம் மேலும் நாம் ஏதாவது நன்மை செய்திருந்தால் அவற்றை நம் அன்பின் காணிக்கையாக இறைவனுக்கு ஒப்புக்கொடுப்போம் கொடுப்போம் வாருங்கள் நாம் இணைந்து குடும்ப ஜெபம் ஜெபிப்போம் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன் அன்பின் ஆவியே இன்று நாங்கள் ஜெபிக்க இருக்கும் குடும்ப ஜெபத்தில் பக்தியுடனும் விசுவாசத்துடனும் பங்கு கொள்ள உமது பிரசன்னத்தாலும் வரங்களாலும் எங்கள் அனைவரையும் நிரப்பியருளும் ஆமீன் அன்பான இறை மக்களே இன்று குடும்பத்தில் விருந்தோம்பல் என்பதை குறித்து நம் கடவுளாகிய ஆண்டவர் வழியாக நமக்கு இப்போது கேட்டு தியானிப்போம் எபிரேயர் அதிகாரம் பதிமூன்று இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு முடிய சகோதர அன்பில் நிலைத்திருங்கள் அந்நியரை வரவேற்று விருந்தோம்ப மறவாதீர்கள் இவ்வாறு விருந்தோம்பியல்தான் சிலர் தாங்கள் அறியாமலேயே வான தூதர்களை மகிழ்ச்சி படுத்தியதுண்டு சிறைப்பட்டவர்களோடு நீங்களும் சிறைப்பட்டிருப்பதாக எண்ணி அவர்களை நினைத்து கொள்ளுங்கள் துன்புறக்கூடிய உடல் உங்களுக்கும் உள்ளதால் துன்புறுத்தப்படுபவர்களை மறவாதீர்கள் திருமணத்தை அனைவரும் உயர்வாக மதியுங்கள் மனவரை படுக்கை மாசுறாமல் இருக்கட்டும் காமுகரும் விபச்சாரத்தில் ஈடுபடுவோரும் கடவுளின் தீர்ப்புக்கு ஆளாவர் பொருளாசையை விளக்கி வாழுங்கள் உள்ளதையே போதும் என்றிருங்கள் ஏனெனில் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று கடவுளே கூறியிருக்கிறார் இதனால் நாம் துணிவோடு ஆண்டவரே எனக்கு துணை நான் அஞ்ச மாட்டேன் மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்று கூறலாம் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி இப்போது வாசிக்க கேட்டவற்றை பற்றி சில வினாடிகள் மௌனமாக தியானித்து அவ்வார்த்தைகளுக்கு ஏற்ப நாம் இன்று வாழ்க்கை நடத்திருக்கிறோமா என்று ஆன்ம சோதனை செய்வோம் எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளுக்கு முதலிடம் தந்தேனா பிற தெய்வங்களுக்கு துதி பாடினேனா வணங்கினேனா மாந்தரீகம் மூட நம்பிக்கை ஜோதிடம் பில்லி சூனியம் போன்றவற்றுக்கு இடம் கொடுத்தேனா என்னுடைய கிறிஸ்து விசுவாசத்தை பிறர் முன் காட்ட தயங்கினேனா துன்ப நேரத்தில் கடவுளுடைய அன்பு பராமரிப்பு நம்பிக்கை இழந்தேனா வீட்டிற்கு வருபவர்களை உணவு கொடுக்காமல் அவர்களை சங்கடப்படுத்தியிருக்கேனா உணவு இல்லாமல் தவிப்போருக்கு உணவு கொடுக்காமல் கண்ணும் காணாமல் இருந்திருக்கிறேனா இவற்றை குறித்து இப்போது சிந்திப்போம் ஆன்ம சோதனை செய்த நாம் நமது குற்றங்களுக்காக

நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக ஆமீன் இப்போது நாம் குடும்பங்களை ஆண்டவ திருமுன் ஒப்பு கொடுப்போம் ஆண்டவர் உலக பெருங்குடும்பமான மனுக்குலத்தின் மீதும் அவருடைய அன்பு குடும்பமாகிய திருச்சபை மீதும் குறிப்பாக அவருடைய பெயரால் இங்கு கூடியிருக்கும் நம் குடும்பத்தின் மீதும் தம் அருட்கொடையை பொழிந்தருள மன்றாடுவோம் இக்குடும்பத்தின் உறுப்பினர் எல்லோரும் பகையாலும் விரோதத்தாலும் பிரிந்து வாழும் குடும்பங்களை எல்லாம் உமது திருக்குடும்பத்தின் ஒற்றுமைக்கும் அன்பு வாழ்வுக்கும் அழைத்து கூட்டி சேர்க்க வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் இக்குடும்பத்தின் மக்கள் எல்லாம் உமக்கும் மனிதருக்கும் உகந்தவர்களாகி ஞானத்திலும் வயதிலும் அருளிலும் வளர்ந்தோங்க வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் இக்குடும்பத்தின் வியாதி துன்ப வருத்தங்களில் நீரி துணையாக நின்று உமது வளக்கரத்தால் பசாசின் சக்திகளை விரட்டி ஊட்டி தையை புரியுமாறு உண்மை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டார்கள் தரித்தரம் வியாதி சாவு கவலை இவற்றால் துன்புறும் குடும்பங்களெல்லாம் உமதளவற்ற அன்பிலும் பராமரிப்பிலும் நம்பிக்கை கொள்ளுமாறு உதவி புரிய உண்மை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டார்கள் இங்கு இப்போது இராத இக்குடும்பத்தை சார்ந்த உறுப்பினர் எல்லோரையும் சகல ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றி உமது அன்பிலும் அருளிலும் வைத்து காத்தருளுமாறு மன்றாடுகின்றோம் ஆண்டு மன்றாட்டை கேட்டதும் இக்குடும்பத்தில் மறித்தவர்களுக்கும் விசுவாசத்தின் முத்திரையோடு எங்களுக்கு முன் சென்று சமாதானத்தில் நித்திரை செய்கின்ற எல்லா மறித்த

மரியமாளுக்கும் சூசியப்பருக்கும் பணிந்திருந்து குடும்ப வாழ்வை சொல்லறிய புண்ணியங்களால் அச்சிக்க வேண்டும் என்று திருவிழமானீர் அவருடைய பெயரால் இங்கு கூடியிருக்கும் இக்குடும்பத்தை கண்ணோக்கி பாரும் அத்திருக்குடும்பத்தின் முன்மாதிரியை இக்குடும்பமும் கண்டு பாதித்து இறுதியில் திரியேக சர்வேசனாய் வாழும் உமது நித்திய குடும்பத்திற்கு வந்து சேர அருள் புரியும் உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம்முடைய சுதனுமாகிய அதே இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் இந்த இரவு நேரத்தில் நாம் இறைவனிடம் ஒப்பு கொடுப்போம் எல்லாம் வல்ல இறைவா என் கலைப்பை நீக்கி எனக்கு சக்தி அளிக்க இந்த இரவை தந்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன் இன்றைய நாள் முழுவதும் நான் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்காகவும் உம்மை போற்றுகின்றேன் என் பாவங்கள் உம்முடைய அழகில்லாத மகிமைக்கும் நன்மை தனத்திற்கும் விரோதமாய் இருப்பதால் இவைகளை மனம் வந்து வெறுக்கின்றேன் என் பாவங்களெல்லாம் எல்லாம் உம்மை பணிந்து வேண்டுகின்றேன் இந்த இரவு என்னை திடீர் மரணத்திலிருந்தும் தீய கனவுகள் மற்றும் அனைத்து சோதனைகளிலிருந்தும் விடுவித்தருளும்

தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணுங்க தேங்க்யூ